நேயர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அனைவருக்கும் நல் வளமும் நல் அருளும் தர அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முப்பெரும் மூன்று பெயர்ச்சிகளான குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி மற்றும் ராகு கேது ஆகிய மூன்று பெரும் பெயர்ச்சிகள் நிகழ்வதால் அனைவருக்கும் ஒரு நல்ல நிகழ்வுகள் கலந்தே நடக்கக்கூடியதாக இந்த ஆண்டு அமைகின்றது. இந்த ஆண்டில் மிகப்பெரிய வெற்றியையும் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களையும் பெறக்கூடிய ராசிகள் அனைத்தும் சில சில தடங்கல்களையும் ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளது. அதேபோன்று சில சரியான இடங்களுக்கு அமையாத சனி, குரு, ராகு இவைகள் அமையாத சில ராசிகளும் சில பெரும் நற்பயன்களையும் நல் எண்ணங்களையும் நல் வாய்ப்புகளையும் பெறும் வாய்ப்புகள் உள்ளன. இந்த முப்பெரும் கிரகப் பெயர்ச்சியால் ஏற்படும் பாதிப்புகளும் மாற்றங்களும் மற்றும் அதிசயங்களும் செயல்களும் தடைகளும் தாமதங்களும் அனைத்தும் இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் கலந்தே இருக்கும் என்பதே எனது கருத்தாகும். இது பொதுவான பலனே தவிர முழு பயனும் நூறு சதவீதம் என்று கூற இயலாது. இது இந்த பொது பயன் பலனானது அறுபது சதவீதமே அனைவருக்கும் பொருத்தமானதாக அமையும். மற்றும் நாற்பது சதவீத பலனானது அவரவர்களின் சுய ஜாதகத்தின்படியே அவரவர்களின் கோச்சாரம் அவரவர்கள் சுய சாதகத்திற்கு எவ்வாறு அமைகிறதோ அதன்படியே இருக்கும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. இந்த மூன்று பெயர்ச்சிகளிலும் சனி பகவான் தனது கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு செல்கின்றார். இது இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களிடமும் அஷ்டமச்சனி, கன்னிய கண்டகச்சனி, அர்த்தாஷ்டம சனி மற்றும் ஏழரை சனி போன்ற மாற்றங்களை கட்டங்களுக்கு ராசிகளுக்கு மாற்றித்தர இருக்கின்றது. இதனால் ஏழரை சனி வருபவர்களோ மற்றும் கண்டகச்சனி, அர்த்தம சனி, அஷ்டாஷ்டம சனி வருபவர்களோ எந்த பயமும் கொள்ள தேவையில்லை. ஒரு இது ஒரு நல்ல பயிற்சி என்றே சொல்ல வேண்டும். அனைத்து ராசிக்காரர்களுக்கும் இது ஒரு நல்ல பயிற்சி தான். ஒன்றும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இது அஷ்டம சனியாக மாறுகின்றது. அப்படி அஷ்டம சனியாக மாறினாலும் அவர்களுக்கும் சில நற்பயன்களை தரக்கூடிய வகையில் குரு பெயர்ச்சியும் மற்றும் ராகு கேது பயிற்சிகளும் உண்டு பண்ணுகின்றன.
அதேபோல் மேச ராசிக்காரர்களுக்கு இது ஏழரை சனி ஆரம்பமாகின்றது. ஏழரை சனி ஆரம்பமாவதால் அவர்கள் எந்த பயனும் பெறமாட்டார்கள் என்று கூற முடியாது. அவர்கள் எந்த பயமும் கொள்ள வேண்டிய தேவையும் இல்லை. இந்த பெயர்ச்சியினால் பெரும் பயன் பெறக்கூடிய ராசிகள் என்று பார்த்தோமானால் முதலாவதாக ரிஷப ராசிக்காரர்கள் அதிக அதிர்ஷ்டக்காரர்களாகவும் நற்பயன்கள் பெறக்கூடியவர்களாகவும் அமைகிறார்கள். அடுத்தபடியாக கடக ராசிக்காரர்கள். கடக ராசிக்காரர்கள் இதுவரையிலும் இரண்டரை ஆண்டுகள் படாத பாடுபட்டிருந்தாலும், இரண்டரை ஆண்டு கூட சொல்ல முடியாத, அதற்கு மேற்பட்ட ஆண்டுகளே அவர்கள் மிகவும் கஷ்டப்பட்டிருந்தாலும் இந்த வருட காலம் அவர்களுக்கு எதிர்பாராத நன்மைகளை பெறப்போகின்றார்கள். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தா மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்களும் அஷ்டம சனி முடிந்து ஒன்பதாம் இடத்தில் சனி நடைபெற்றிருந்தாலும் அவர்களும் அஷ்டம் சனி நடந்ததை போன்றே பல கஷ்டங்களை பெற்றிருந்து இப்பொழுது ஒரு பெரிய ரிலீஃப் அடைவார்கள். பெரிய ஒரு நல்ல பயன்களை பெறக்கூடிய வாய்ப்பை பெறுவார்கள். துலாம் ராசி அடுத்தபடியாக துலாம் ராசி, அதற்கு அடுத்தபடியாக விருச்சிக ராசி, அதற்கு அடுத்தபடியாக பார்த்தா மகர ராசி. இந்த ஆறு ராசிக்காரர்களும் இந்த கிரக மாற்றங்களால், கிரக பெயர்ச்சிகளால் மிக நன்மைகளை பெறக்கூடியவர்கள் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. இது தவிர மற்ற ஆறு ராசிக்காரர்களும் ஒரு சில திடீர் அதிசய ஆனந்தமான த தடைகளையும் சில நன்மைகளையும் அதிர்ஷ்டங்களையும் பெறக்கூடியவர்கள். அவர்களுக்கும் எந்த விதத்திலும் பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் என்று யாரும் அஞ்ச தேவையில்லை. இனி நாம் மேச ராசிக்கு மட்டும் உள்ள பலன்களை இப்போது பார்ப்போம். மேச ராசி நேயர்களே, அசுவினி, பரணி, கார்த்திகை ஒன்னாம் பாதத்தை கொண்ட மேசராசி நேயர்கள் தங்களுக்கு இந்த வருட பலன் முப்பெரும் கிரகங்களின் பெயர்ச்சியால் மிக நல்லாகவே இருக்கும். முதலாவது பார்த்தால் சனி பெயர்ச்சியின் மூலம் தங்களுக்கு பதினொன்றாம் இடத்தில் இருந்த சனி பகவான் தங்களுக்கு பனிரெண்டாம் இடமான மீனத்திற்கு இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று பெயர்ச்சியாகின்றார். இது இவர்களுக்கு ஏழரை சனியின் விரய சனி ஆரம்பமாகும் காலமாகும். இது இரண்டரை ஆண்டுகள் விரய சனியாக மீனத்திலும், அதற்கு அடுத்த இரண்டரை மாதம் இரண்டரை வருடங்கள் தனது ஜென்மமாக மேசத்திலும், அதன் பிறகு இரண்டரை ஆண்டுகள் கழிவாக பாதம் என்று சொல்லக்கூடிய பாதசனியாக ரிஷபத்திலும் நடைபெற இருக்கின்றது. ஆனால் ஏழரை சனி என்றால் அனைவரும் பய பயம் கொள்ளும் அளவிற்கு அவ்வளவு ஒரு பெரிய தீமையை உங்களுக்கு இந்த ஏழரை சனி செய்ய போவதில்லை. அதற்கு காரணம் மற்ற கிரகங்களின் பெயர்ச்சியும் மற்ற கிரகங்கள் பெயர்ச்சியால் ஏற்படும் பார்வையுமே முக்கிய காரணம். குரு தங்களுடைய நல்ல இடங்களை பார்வை செய்வதால் சனி பெயர்ச்சியினுடைய ஏழரை சனியுடைய தாக்கமே உங்களுக்கு தெரியாமல் இந்த இந்த இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நகர்ந்து செல்லும் என்பதில் எந்த அச்சமும் இல்லை. இதன் மூலம் நீங்கள் பல நன்மைகளையும் பெற இருக்கின்றீர்கள். திருமணத்திற்காக அலை பாய்ந்து கொண்டிருந்த மேசராசிக்காரர்களுக்கு இந்த இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கண்டிப்பாக நல்ல வரனமைந்து நல்ல திருமணம் நடைபெறும் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். வேலை உத்தியோகம் என்று பார்த்தால் தங்களுக்கு வேலையில் இடமாற்றமும் ஊர் மாற்றமும் ஓர் சிலர் வேறு வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் கூட இதில் உள்ளது. மேலும் சிலருக்கு வேலை இருக்கும் ஸ்தாபனத்தை விட்டு, கம்பெனியை விட்டு வேறு ஒரு கம்பெனிக்கு மாறும் வாய்ப்புகளும் உள்ளது. ஆகவே வேலை விஷயத்தில் தங்களுக்கு ப்ரமோஷனாகவோ அல்லது உயர்வாகவோ இடமாற்றங்கள் ஏற்படும் என்பது திண்ணம். விரயச்சனியாக அமைவதால் தாங்கள் சுப விரயமான பணம் மற்றும் பொருள்களை முதலீடாக செய்வது, கட்டிடங்கள் கட்டுவது மற்றும் வீட்டில் உள்ள சுபகாரியங்கள், திருமணங்கள் செய்வது, இவை போன்ற சுப காரியங்களுக்கு தனது பணங்களை விரயம் செய்வதால் உங்கள் விரய சனி என்பது நிவர்த்தியாகின்றது. உங்களுடைய பணம் கரைவது நல்வழியாக கரையும் என்பதில் திண்ணம். புதிய கட்டடங்கள் செய்வதில் நீங்கள் ஈடுபடலாம். புதிய தொழிலில் ஈடுபடக்கூடாது. இருக்கும் தொழிலை விஸ்தீரணம் செய்யலாம். அமைப்பை விரிவுபடுத்தலாம். குடும்பத்தில் திருமணம் ஆக வேண்டியவர்கள் இருந்தால் கண்டிப்பாக குடும்பத்தில் மகன், மகள் மற்றும் நம் வீட்டில் உறுப்பினர்களுக்கு திருமணம் ஆக வேண்டிய யாராவது இருந்தால் அவர்களுக்கு திருமணம் நடைபெறும். விரயச்சனி நடைபெறுவதால் தங்களுக்கு உடல் நலத்தில் கவனம் தேவை. தாங்கள் உங்களுடைய பணம் கையில் பையில் உள்ள பணம் செலவழிப்பதற்காகவே இந்த விரயசனி வருகின்றது. ஆகவே தாங்கள் உடல் நலத்தில் கவனம் கொள்ள வேண்டும். தங்கள் தகப்பனார் மற்றும் பெற்றோர்களிடம் அவர்களுடைய உடல் நலம் பற்றி நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அவர்களுக்கு சற்று நோய்வாய்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. கல்வி படிப்பு போன்று உள்ள மாணவர்களாக இருந்தால் தாங்கள் கடிப்பில் படிப்பில் மிகவும் கவனம் செலுத்த வேண்டும். அல்லது தாங்கள் பின்தங்கக்கூடிய நிலை ஏற்படும் கூட ஏற்படலாம். ஆகவே நீங்கள் கடின உழைத்தால் நல்ல மதிப்பெண்கள் பெற்று நல்ல வாய்ப்பை பெற்று தேர்ச்சி பெறலாம். வியாபாரம் செய்யும் மேசராசி நண்பர்கள் தொழிலை மேலும் மேலும் விரிவுபடுத்துவதில் எந்த தடங்களும் வராது. ஆனால் அதே சமயம் புதிதாக கூட்டு சேர்தலோ புதிதாக தொழில் ஆரம்பிப்பதோ தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்றாகும். பெண்களுக்கு உடல் உபாதைகள் அதிகரிக்கும் வாய்ப்புகள் அதிகம் இருப்பதால் தாங்கள் மற்ற விஷயங்களை விட்டு உடல் கவனம் செலுத்த வேண்டும். தாங்களுடைய மற்ற கிரகங்களின் பயிற்சியால் எவ்வளவு சிரமமான உடல் கோளாறுகள் வந்தாலும் தாங்கள் சமாளிக்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள். எதற்கு எடுத்தாலும் முன்கோபமாக இருக்கும் மேசராசி அன்பர்கள் தாங்கள் தன் கணவருடனோ தன் துணையுடன் கணவர் அல்லது மனைவியுடன் ஒத்துப்போதல் வேண்டும். இல்லை என்றால் வீட்டில் சச்சரவுகள் இருந்து கொண்டே இருக்கும். மேராசி மேசராசி நேயர்களுக்கு குரு பகவான் ராசிக்கு மூன்றாம் இடமான மிதுனத்திற்கு பெயர்ச்சியாவதால் தங்களுக்கு பண வரவு சற்று தாமதங்கள் ஏற்பட்டாலும் பணத்தில் வரவுகளில் சிறிது தடங்கல்கள் ஏற்பட்டாலும் மூன்றாம் இடம் தைரியமான தைரியஸ்தானத்தில் குரு வருவதால் உங்களுக்கு அனைத்தையும் சமாளித்து எந்த சிரமமும் உண்டு பண்ணாமல் சென்றுவிடும். குரு பகவான் உங்களது ஏழாம் வீடு மற்றும் ஒன்பது பதினொன்றாம் இடை பார்வம் செய் பார்வை செய்வதால் தங்கள் கணவர் மனைவி இடையே உள்ள பிரியங்களும் அந்யோன்யங்களும் அதிகரிக்கும். மகிழ்ச்சியான பொழுதாகவே செல்லும். தாங்கள் சுற்றுலாக்கள் செல்வது, ஆன்மீகத்தோ பயணங்கள் செல்வது போன்றவைகள் நடைபெறும். இதை பிள்ளைகள் கல்வியில் மற்றும் வேலையில் சம்பந்தப்பட்டவர்கள் முயற்சி செய்து நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பீர்கள். தகப்பனார் உடல் நலத்தில் நீங்கள் மிகவும் கவனம் கொள்ள வேண்டும். தகப்பனார்களுக்கு சிறு சிறு உபாதைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. வெளியூர் பயணம் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ளும் போதும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ராகு கேது பயிற்சியை பொறுத்தவரை ராகு பகவான் தங்களின் பதினொன்றாம் இடத்திலிருந்து பனிரெண்டாம் இடத்திலிருந்து பதினொன்றாம் இடத்திற்கும் மாற்றம் செய்கின்றார். கேது பகவான் ஐந்தாம் இடத்திற்கு செல்வதால் உங்களுக்கு நல்ல சிறப்பையாகவே தரக்கூடிய இடமாக அமைகின்றது. பொதுவாக ராகு பகவான் மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் மாறினால் மிகவும் நல்ல நன்மைகளையும் சிறப்பையும் தரக்கூடியவர். அதே போன்று கேது அவர்களும் கெடுதல் செய்யக்கூடிய இடத்திற்கு வரவில்லை. கேது அவர்கள் நன்மையே செய்வார்கள். தங்களுடைய இடத்தில் அவர்கள் மாறுவதும் நல்ல சிறப்பான இடத்தில் மாறுவதால் தங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்க இருக்கின்றன. ஆக மேசராசி நேயர்கள் ஏழரை சனி வரப்போகின்றது என்ற விரயச்சனி வரப்போகிறது என்ற எந்த கலக்கமும் இல்லாமல் தைரியமாக இருங்கள். குடும்பம் மற்றும் ராகு குரு மற்றும் ராகு பெயர்ச்சியையும் கணக்கில் கொண்டு பார்க்கும்போது தங்களுக்கு அது விரயசனி என்று கருதாமல் தங்களுக்கு அது லாப சனியாக மாறி நல்ல நிகழ்வுகள் நடக்க அது மிகவும் சிறப்பை தரும் என்பதை கருத்தில் கொள்ளுங்கள். மேலும் தங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்க இருப்பதால், விரய சனி ஆரம்பிக்க இருப்பதால் தாங்கள் இந்த வருடம் இருபத்தி ஐந்து வருடத்திற்குள் ஒரு முறை திருநள்ளாறு சென்று சனீஸ்வரரை தியானம் செய்து சனீஸ்வரரை தரிசித்து வந்தால் உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் மட்டுக்குள் அடங்கி நன்மைகள் பல பெற்று சிறப்பாக வாழலாம். நன்றி, வணக்கம்.